ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாகட்டுமாக. என் பேர் வந்து தினேஷ். நான் இஸ்லாத்தை ஏற்று ஆறு ஏழு வருஷம் ஆகுது. இப்போ என் பேர் உமர். நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டது பார்த்தீங்கன்னா மற்றவங்க சொல்லியோ அப்படி ஏற்றுக்கல, நானாக விருப்பப்பட்டு ஏற்றுக்கின விஷயம். நான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு வருஷமாகவே இந்து இந்து குடும்பத்தை சேர்ந்தவன் தான். கோயிலுக்கு போகிறது எல்லாரும் மாதிரியே போயிட்டு இருந்தேன். அப்புறம் பதினஞ்சு வயசு மேலே கொஞ்சம் யோசிக்க ஆரம்பித்தேன். யோசிக்க ஆரம்பிக்கும்போது நமக்கு தெரியும்னா ஜீசஸ் இயேசு தான் கடவுள் அப்படின்னு சொல்லி போக ஆரம்பித்தேன். ரெண்டு வருஷம் போகும்போது இயேசு வந்து மனுஷன் வந்து இறப்புன்றது மரணம்ன்றது மனிதருக்கு மட்டும்தான், இறைவனுக்கு வந்து மரணம்ன்றது கிடையாது. அப்போ இயேசு வந்து இறந்திருக்காரு, அப்போனா அவர் வந்து மனுஷனுக்கு மட்டும்தானே இது. அதனால இன்னும் யோசிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் இஸ்லாத்தை பற்றி என் தம்பி இஸ்லாத்துக்கு ஏற்றுக்கிட்டான். அப்புறம் இஸ்லாத்தை பற்றி யோசிக்க ஆரம்பித்தேன். குரான் வாங்கி படிக்கிறது, அப்புறம் எனக்கு கொடுத்த நிறைய பேர் என்னை சுற்றி இருக்க நான் வேலை செஞ்ச இடம் அவங்கெல்லாம் இஸ்லாத்தை பற்றி சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் ஆர்வம் வந்துச்சு. அப்புறம் சரி நம்மளும் படி கேட்கலாம் அப்படின்னு கேட்டு குரான் படிக்கிறது, அதில் தான் எல்லா விஷயமும் தொழுகை முறையாட்டம், ம பெண்களுக்கு உள்ள பாதுகாப்பு, அதான் பெண்கள் வந்து புர்கா போட்டு தான் வெளியில போகணுன்றது வந்து அது வந்து அடிமைப்படுத்துதல், அவங்களுடைய பர்சனல் செக்யூரிட்டி, அதாவதுனா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு விஷயம். அது மாதிரி எல்லா விஷயத்திலும் சரி, வரதட்சணை கொடுக்கறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்லாத்துல வந்து சரியான முறையில இருக்கு. அதனால நம்மளும் குரான் படிச்சு நானா விருப்பப்பட்டு தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டவனே பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் வந்து நமக்கு கஷ்டம்தான். அதுல ஒரு பர்சன்டேஜ் தான், அது நம்ம இருக்கிறத பொறுத்து தான் இருக்கு. நிறைய பேர் சொன்னாங்க இஸ்லாத்தை பத்தி. நான் வந்து இன்னொருத்தர்கிட்ட சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, நீ ஏன்டா இஸ்லாத்தெல்லாம் ஏத்துக்கிற, அதெல்லாம் வந்து வேற மாதிரி, அவங்க வந்து வேற ஒரு இதுடா கத்துக்கிட்டு வந்தவங்க, அதெல்லாம் உனக்கு செட் ஆகாது, அவங்க குளிச்சுட்டு சுத்தம் பத்தமா இருப்பாங்க, நம்ம அதெல்லாம் வந்து வேற. எங்க அம்மாவே வந்து இஸ்லாத்தெல்லாம் ஏத்துக்கிட்டா உனக்கு எப்பட்றா அப்படின்னு சொல்லி நிறைய எதிர்ப்பு, அவங்களும் திட்டி திட்டி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் சரி அவன் விருப்பப்படுறான்னு சொல்லி அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க எதுக்கு நீ போறதா இருந்தா கூட போப்பா, உன் இஷ்டப்பா அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஆனா ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா அவங்க பாக்குற பார்வையே நமக்கு சந்தேகமா பாக்குற மாதிரியே இருக்கும். அதனால நம்ம என்ன ஆகும், அவங்க வந்து இவன் எதுக்கு இஸ்லாத்துக்கு வரான் இந்த மாதிரி பார்வை நமக்கு வந்து கொஞ்சம் இதுவாகும்.
இதெல்லாம். ஆனா நம்ம வந்து இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து இஸ்லாத்தை இருக்க முடியாது. நம்ம வந்து யாருக்காக இஸ்லாத்தை ஏற்றுட்டோம்? இப்போ எல்லாருமே வந்து என்னை தினேஷ்ன்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா அது அது நம்ம வந்து எல்லார்கிட்டயும் போய் சொல்ல முடியாது, நீங்க என்ன தினேஷ்ன்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம ஏதாவது சொன்னோம்னா, ஆ இப்பா இவன் இப்படிதான்ப்பா, நம்மளை பத்தி நல்ல விதமாக ஒருத்தரை பத்தி சொல்லணும்னாலும் பரவாயில்ல, ஆனா கெட்ட விதமாக தான் சொல்றாங்க. அதனால நம்ம சரி நம்ம யாருக்காக இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இறைவன், அவருக்கு மட்டும் நம்ம உண்மையா இருந்தா போதும். நம்ம வந்து மத்தவங்களை பத்தி சொல்றது நம்ம அப்படி யோசிச்சா மட்டும்தான் கடைசி வரைக்கும் இஸ்லாத்துல இருக்க முடியும். நம்ம இவங்க இப்படி சொல்றாங்க அவங்க அப்படி சொல்றாங்க நம்ம யோசிக்க ஆரம்பிச்சோம்னா ஏதோ ஒரு வழியில நமக்கு என்ன ஆகும்னா நமக்கு ஆரம்பிச்சதுக்கே திரும்ப போயிடுவோம். இது மாதிரி இப்போ எனக்கு வந்து இப்போ வந்து இருபத்தேழு வயசு ஆகுது. இப்போ என்னுடைய வாழ்க்கை எப்படின்னா, இப்போ இந்த வயசுல வந்து திருமண வாழ்க்கைன்ற ஒன்று அமையணும். திருமண வாழ்க்கைன்றது வந்து இப்போ எனக்கு வந்து கேள்விக்குறியாதான் இருக்கும். ஏன்னா நான் வந்து என் பேர் வந்து இன்னும் தினேஷ் அந்த பேர்ல தான் இருக்கு. இப்போ வரைக்கும் அவங்க வந்து முஸ்லீமா வந்து ஏத்துக்கல. ஏன்னா இப்போ அவங்களும் யோசிப்பாங்க, இப்போ இது எங்க சைட்ல இருந்தும் இவன் மசூதிக்கு போறான், இந்த மாதிரி சைட்ல இருந்து கொஞ்சம் நிறைய வருது. ஆனா அவங்க சைட்ல இருந்தும் யோசிப்பாங்க, ஏன்னா இவன் இந்துவா தானே இருக்கான், இவன் இப்படிலாம் போறானே, இப்போ இவனை நம்பி எப்படி நம்ம கொடுக்கறது, அவங்களும் யோசிப்பாங்க. நம்ம அவங்களையும் எதுவும் குறை சொல்ல முடியாது. இந்த ஆனா இவ என் த எங்க வீட்லயும் ப்ரெஷர் போடுறாங்க. ஏன்னா எனக்கு அடுத்து தம்பி இருக்கான். இப்போ அவனுக்கு நான் அது பண்ணோன்னா இப்போ நான் அண்ணன் நான் இருக்கேன், ஸோ நீ வந்து திருமண வாழ்க்கையில நுழைஞ்சாதான், இல்லைன்னா நாளைக்கு உங்க அண்ணனுக்கு என்ன பிரச்சனைன்னு கேள்வி கேட்பாங்க அப்படின்ற இதுவும் வருது. இதெல்லாம் யோசிக்கிறோம் அப்படின்னும்போது நம்ம யாரையும் எதுவும் சொல்ல முடியல. ஆனா நான் திருமணம் வந்து ஒரு பெரிய விஷயம், அது வந்து சாதாரண விஷயம்லாம் கிடையாது. அதுக்குள்ள போறோம்னா நம்ம நிறைய யோசிக்கணும். ஏன்னா திருமண வாழ்க்கையில நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறவங்களா தான் இருக்காங்க. இப்போ வந்து திரு கல்யாணம் பண்றாங்க அப்படின்னா அதிகபட்சம் ஒரு சி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னா மூணு லட்சம் நாலு லட்ச ரூபா கொடுத்து நல்லா பிரம்மாண்டமா கல்யாணம் பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஏதோ ஒரு சின்ன விஷயம் வேற ஒருத்தர் கூட இதுவாகி இப்போ அந்த குழந்தை வந்து அவங்க அப்பா கூட தான் இருக்கு. ரொம்ப அவர் ரொம்ப கஷ்டப்படுற சுச்சுவேஷன். இவங்க இன்னொருத்தர் பாத்தீங்க அப்படின்னா கல்யாணம் பண்ணிட்டாரு, குழந்தை இருக்கு, ஆனா வந்து குடிச்சிட்டு சுத்திட்டு இருக்காரு. இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் வந்து கல்யாணம் பண்ணிட்டு கஷ்டப்படுறவங்களா தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எதுக்காக பாதி பேர் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயந்துட்டு அப்படியே பிரிஞ்சு போயிடுறாங்க. ஆனா ஒரு விஷயத்த நம்ம அல்லாஹ் நுழையிறானா திருமணம்ன்றது வந்து ஒரு மிகப்பெரிய கிஃப்ட். அந்த வாழ்க்கையில நம்ம நுழையிறோம்னா அது கொஞ்சம் யோசிச்சுதான் முடிவு எடுக்கணும்.